பிற்பகல் 1:30 மணி அளவில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரளக்கூடிய நம்முடைய அம்மா திடல், முருகன் மாநாடு நடந்த இடத்தில் அம்மா திடல், அதை கொடுத்த பெருமை நம்முடைய எடப்பாடி முன்னாள் முதல்வர் அவர்களுக்கும் எதிர்க்கட்சி தலைவருக்கும் சாரும். அவரே நேரடியாக இருந்து இதிலே நடத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒன்று, அதை இடம் கொடுத்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய மாணிக்கம் அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும், RV Udhayakumar அவர்கள் இதற்கு 2-3 முறை பேசி இதற்கான அனுமதியை கடிதத்தை கொடுத்திருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க அரசியல் சார்பற்ற ஒரு நிகழ்வாக இது நடத்தப்பட இருக்கிறது. இதிலே முழுக்க முழுக்க வெள்ளாள பெருமக்களும் பிள்ளைமார்களும் அந்தந்த சங்கத்தினுடைய தலைவர்களும் இதிலே கலந்து கொள்கிறார்கள். இதிலே யார் யார் கலந்து கொள்கிறார்கள் என்ற செய்தியும் இதிலே இருக்கிறது உங்களுக்கு கொடுத்ததிலே. இதிலே சிறப்பு விருந்தினர்களாக நம்முடைய நடிகர் விஜயகுமார் பிள்ளை வர இருக்கிறார்கள். அதே போல சுந்தர்சி வர இருக்கிறார்கள். நடிகர் பாக்யராஜ் அவர்கள் வர இருக்கிறார்கள். அதே போல மதுரை ஆதீனம் இதிலே கலந்து கொள்கிறார்கள். இம்பாவுடைய தலைவர் அருணாச்சல முதலியாரிலிருந்து நம்முடைய இம்பா தலைவர் RR Ramachandran அவர்கள் உட்பட, நம்முடைய PSNA college Raghurama உட்பட, நம்முடைய சோழிய வேளாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் நம்முடைய டாக்டர் செந்தில், அதே போல கார்காத்தார் மாநில தலைவர்கள் KKR Suresh, அதே போல நம்முடைய சேனை தலைவருடைய மாநில தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, துளு வேளாளர் சங்கத்திலே நம்முடைய டாக்டர் கூப்பா ரவீந்திரன், அத்துணை தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அத்துணை வெள்ளாள பெருமக்களும் அத்துணை பிள்ளைமார் சங்கங்களும் இதிலே இணைந்து மிகப்பெரிய விழாவாக 22ஆம் தேதி மாலை நடக்க இருக்கிறது. 1:30 மணிக்கு கப்பலோட்டிய தமிழ் படத்திலே இருக்கின்ற முக்கியமான காட்சிகளை 1 மணி நேரம் அதிலே காட்டப்பட இருக்கிறது. 1:30லிருந்து 2:30, 2:30லிருந்து 3:30 வரைக்கும் தேவார பாடல்கள், திருமுறை பாடல்கள் பாட இருக்கிறார்கள். 4 மணிக்கு தனி மேடையிலே 3லிருந்து 4 வரை அத்துணை சங்க தலைவர்களும் அத்துணை பொறுப்பாளர்களும் இதிலே கலந்து கொள்ள இருக்கின்ற சிறப்பு விருந்தினர்களும் பேச இருக்கிறார்கள். முக்கியமான மேடை தனியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. சரியாக 4 மணி அளவில் இந்திய குடியரசு துணைத் தலைவர் அவர்கள் நம்முடைய CP Radhakrishnan அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். அவரது திருக்கரத்தாலே இந்த அடிக்கல் நாட்டு விழா நடைபெற இருக்கிறது. 1 மணி நேரம் 5லிருந்து 4லிருந்து 5 வரை நம்முடைய குடியரசு துணைத் தலைவர்கள் நிகழ்வு நடக்கும். முழுக்க முழுக்க எந்த அரசியல் கட்சியும் சாராமல் இந்த நிகழ்வு நடைபெறுவது என்பதை இந்த நேரத்தில் சொல்கிறோம்.
எவ்வளவு நாள்ல அந்த சிலையை திறக்கிறது?
15 மாசம் தானே சார் பிளான் வந்து சிலை அமைக்கிறதுக்கு 15 மாசம் பிளான் பண்ணிருக்கோமா?
15 மாசம் அந்த முடிவு. ஒரு 2 மாசம் இல்லை 1 மாசம் லிப்ட் வேலை இருக்கும். ஏன்னா அவருடைய இதுல இருந்து கழுத்து வரைக்கும் போய் ஒரு லிப்ட் போவோம். அங்க நின்று அவங்க அவருடைய முகத்தை பார்த்துட்டு இன்னொரு லிப்ட்ல இறங்கிடுவாங்க. 25 பேர் 25 பேர் போற மாதிரி லிப்ட் அமைக்க இருக்கிறோம். அதிலே அவருடைய நூலகங்கள், அவரை பற்றிய புத்தகங்கள், கண்காட்சிகள், அவரது படங்கள் வைக்க இருக்கிறோம்.
காஸ்ட் எவ்வளவு செலவு?
9லிருந்து 10 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட இருக்கிறது. அது முழுக்க முழுக்க ஏசிஎஸ் அறக்கட்டளை எடுத்து நடத்த இருக்கிறது. நேற்றைய தினமே எனக்கு ஒரு செக் ஓலை வந்திருக்கிறது, 1 லட்சம் ரூபாய் செலவு என்று. ஆகவே நீங்கள் மட்டும் இதில் முழு பங்கு எடுக்க வேண்டாம், எங்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று ஒருவர் நேராக செய்தி பார்த்த உடனே 10,000 ரூபாய் கவர்ல போட்டு கொடுத்தாரு. அதனால இது வந்து மிகப்பெரிய அளவில் இது வளரும். இன்னும் நிறைய அது ஒரு சுற்றுலா தலமாக மாற்றுவதற்கு ஃபவுண்டன், உட்கார இடம், நடக்கிற இடம், இது போல நடைப்பயணம் செய்யறதுக்கு, இது போன்ற பல்வேறு வசதிகள் செய்வதற்கு அது ஒரு தோட்டமாக, அது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இதை மாற்றப்பட இருக்கிறோம்.
சார், எடப்பாடி பழனிசாமி பங்கேற்கிறதுக்கு ஏதாவது அழைப்பு?
முழுக்க முழுக்க அரசியல் சார்பற்ற நிகழ்ச்சி. குடியரசு துணைத் தலைவர் வருகிறார், எந்த அரசியல் கட்சியும் அதிலே இல்லை. முழுக்க முழுக்க அனுமதிக்கப்பட்ட இதுவரை 7 பேர் அந்த மெயின் மேடையில் இருக்கிறார்கள். நம்முடைய திருவாசகம் திருமுறை பாடுகின்ற இடத்திலே முக்கிய தலைவர்கள் இருப்பார்கள். 2 மேடை போட இருக்கிறோம். அந்த இரண்டாவது மேடையிலிருந்து 1 மணி நேரம் தலைவர்கள் பேசுவார்கள். மெயின் மேடை சிபிஆருக்காக காத்திருக்கும். அவர் வந்தவுடன் அதை அந்த மேடையிலே சென்று அனுமதிக்கப்பட்ட பெயர்கள் மட்டும் மேலே உட்காரப்படும்.
அரசியல் கேள்விகள் கேட்கலாம். அரசியல் கேள்விகள் கேட்கலாமா சார்?
ஒரு நல்ல, அதாவது ஒரு விஜயை பத்தி ஒரு தகவல் சொன்னா அது ஒரு செகண்ட்ல நான் வெளியே போறதுக்குள்ள போயிடும். ஆனா ஒரு 10 கோடி ரூபாய் செலவுல ஒரு ஒரு மிகப்பெரிய தனவந்தர், ஒரு மிகப்பெரிய தியாகி, கடைசியில இரட்டை ஆயுள் தண்டனை கிடைச்சவர், செக்கிழுத்தார் மாடு போல. அப்ப அவருக்கு சிலை வைக்கிற செய்தி பெரிய செய்தி இல்லாமல் அதை பெருசா தயவு செய்து பண்ணுங்க. நீங்க நினைச்சா அதை பெருசாக்கலாம், நீங்க நினைச்சா அது ஒண்ணும் இல்லாம போயிடலாம். அதனால ஊடகங்கள், ஏன்னா வல்லபாய் பட்டேலுக்கு மிகப்பெரிய சிலை வைக்கப்பட்டிருக்குது, மத்திய அரசின் சார்பிலே மாநில அரசும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. இதை நாங்கள் தனிப்பட்ட முறையிலே வெள்ளாளர்கள் பிள்ளைமார்கள் சேர்ந்து ஏசிஎஸ் அறக்கட்டளை நடத்த இருக்கிறது. நன்றி, வணக்கமா.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.